வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு குரு நமச்சிவாயர் வரலாறு நிறைவு பகுதி. குரு நமச்சிவாயரின் விருப்பப்படியே கூத்தபிரானுக்கு பொற்சிலம்பும் கிண்கிணியும் தயாராகி தில்லை திருத்தலம் வந்து சேர்ந்தன. தில்லைவாழ் அந்தணர்களை அழைத்து இவைகளை கூத்தபிரானுக்கு அணிவியுங்கள் என்றார் குரு நமச்சிவாயர். அரை குறை மனதுடன் அந்தணர்கள் ஈடுபடுவதை குறிப்பால் கண்ட குரு நமச்சிவாயர் அந்தணர்களை அழைத்து, அம்பலவாணராகிய கூத்தபிரான் கூத்து இயற்றினால், அதாவது நடம் புரிந்தால் அதனை பார்ப்பீர்களா என்று கேட்டார். கூத்தபிரானின் திருக்கூத்தை பார்க்க நாங்கள் மிகுந்த விருப்பமாக இருக்கின்றோம், எங்களுக்கு காண்பியுங்கள் என்றார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். உடனே சுற்றியிருந்த வாயிற்கதவுகளை எல்லாம் அடைத்து விடுமாறு கட்டளையிட்டார் குரு நமச்சிவாயர். வாயிற்கதவுகள் மூடப்பட்டன. பின்பு சிலம்பையும் கிண்கிணியையும் கூத்தபிரானின் கழல்களில் குரு நமச்சிவாயரே சூட்டினார். இதன் பின்னர் தன் குருநாதரான குகை நமச்சிவாயரை மானசீகமாக வேண்டிக் கொண்டு கூத்தபிரானிடம் கூத்து நிகழ்த்துமாறு வேண்டி அம்பலவா ஒரு கால் ஆடினால் தாழ்வாமா என்று துவங்கும் பாடல் ஒன்றை பாடினார் குரு நமச்சிவாயர். அந்த பாடலின் முடிவில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நிகழ்ந்தது. அதாவது கூத்தபிரான் உருவத் திருமேனி கொண்டு கூத்தியற்றி நடனமாடினார். இந்த காட்சியைக் கண்ட அனைவரும் மெய் சிலிர்த்து கீழே வீழ்ந்து வணங்கினார்கள். கூத்தபிரானின் கூத்து நீண்ட நேரமாக நீடித்தது. இந்த அற்புத நிகழ்வு எப்பொழுது முற்று பெறும் என்று அனைவரும் எண்ணிய பொழுது குரு நமச்சிவாயர் ஒரு பாடலை பாட கூத்தபிரானின் கூத்து முடிவுக்கு வந்தது. இந்த நிகழ்விற்கு பிறகுதான் குரு நமச்சிவாயரின் உயர் பக்குவ நிலையை உணர்ந்தார்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். குரு நமச்சிவாயர் சில காலம் தில்லையிலேயே தங்கியிருந்து பல திருப்பணிகளை செய்தார். ஒரு நாள் குரு நமச்சிவாயர் கனவில் குகை நமச்சிவாயர் தோன்றி, குரு நமச்சிவாயா, தில்லையில் உன் பணிகள் முடிந்துவிட்டன, நீ உடனே கிளம்பி திருப்பெருந்துறை செல் என்று கட்டளையிட்டார்.
குரு நமச்சிவாயரும் தன் குருநாதரின் கட்டளையை ஏற்று திருப்பெருந்துறை சென்று அங்கேயே தங்கியிருந்து முத்தி என்ற வீடு பேற்றை அடைந்தார். இந்த செய்திகளுடன் குரு நமச்சிவாயரின் வரலாறு குறித்த பதிவுகள் முடிவுக்கு வருகின்றன. குரு நமச்சிவாயர் பாடிய பாடல்களை தொகுத்து அதன் பொருளை கூறினால் மிக நீண்ட பதிவாகிவிடும் என்பதனால்தான் அவைகளை தவிர்த்து நடந்த முக்கிய சம்பவங்களை மட்டும் கூறியிருக்கின்றேன். அவர் பாடிய பல பாடல்களில் மிகவும் சிறப்புக்குரிய பாடல்களின் தொகுப்பாக சிதம்பர வெண்பா என்ற நூல் இன்றும் இருக்கின்றது. எதனையுமே காட்சியில் கண்டால்தான் ஏற்போம் என்று எண்ணுகின்ற கூட்டத்தினருக்கு இதுவரை இங்கே கூறப்பட்ட செய்திகள் அனைத்தும் ஒரு புனைவு போல தோன்றும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ள இன்றைய சூழலில் அருளாளர்களின் அனுபவ கருத்துக்களை ஏற்பது என்பது சற்று கடினம்தான். எவரெல்லாம் அறிவு என்ற நிலையை கடந்து உணர்வில் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே உண்மைகளை உணரும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. குரு நமச்சிவாயரைப் போலவே இன்னும் பல அருளாளர்கள் நம் மரபில் தோன்றி பல நல்ல கருத்துக்களை, இறையியல் உண்மைகளை பதிவு செய்து சென்றிருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தும் அவர்களின் அனுபவ மொழிகள் என்று நாம் உணர வேண்டும். அருணகிரிநாதர், சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் போன்றோர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்மிடையே வாழ்ந்து மறைந்த அருளாளர்கள். நாம் நம்முடைய மரபின் பெருமைகளை உணராது கேலி பேசியும் அயல் சமயத்தை உயர்த்தி பேசியும் வருகின்றோம். இந்த நிலை மாற வேண்டும் என்பது என் விருப்பம். நமக்கு கிடைக்கப்பெற்ற அருள்கொடை என்பது உலகில் வேறு எந்த மக்களுக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பொக்கிஷம். மிகுதியான செல்வச் செழிப்பில் வாழும் குழந்தைக்கு பொருளின் அருமை பெருமை தெரியாது. அதுபோல ஞானம் என்கின்ற மிகுதியான செல்வம் நம்மிடையே கொட்டி கிடக்கின்றது. அவைகளை நாம் முறையாக உணர்ந்து பயன்படுத்தாமல் உதாசீனப்படுத்துகின்றோம். பின்னர் அயலவர்களிடம் கையேந்துகின்றோம். அறநூல்கள், நீதி நூல்கள், அருளாளர்களின் அனுபவங்கள், தோத்திரங்கள், சாத்திரங்கள், இலக்கண இலக்கிய நூல்கள் என பலதரப்பட்ட பொக்கிஷங்கள் நம் வசம் இருக்கின்றன என்பதை முதலில் உணருங்கள்.
உலகியலாக பொருள் வேண்டி பல விடயங்களை கற்பதும் கேட்பதும் தேவையற்றது என்று கூறவில்லை. இவைகளை முதன்மைப்படுத்தாதீர்கள் என்று கூறுகிறேன். அறிவினை பயன்படுத்துங்கள், அதனை முன்னிலைப்படுத்தாதீர்கள் என்று கூறுகின்றேன். மரபு வாழ்க்கை என்றால் ஏதோ பழங்குடியின வாழ்க்கை, கற்கால மனிதர்களின் வாழ்க்கை என்று கருதாதீர்கள். மரபு வாழ்க்கை என்பது தொன்மையான உண்மை கருத்துக்களையும் நவீன யுக கருத்துக்களையும் இணைத்து நமக்கு பொருத்தமான வகையில் மாற்றி அமைத்து வாழும் வாழ்க்கை என்று புரிந்து கொள்ளுங்கள். மரத்தின் வேர்களை வெட்டி வீசிவிட்டு சரியாக பூக்கவில்லை, காய் கனிகளை தரவில்லை என்று மரத்தை குறை கூறுவது சரியா? அதுபோல நாம் நம் மரபுகளையெல்லாம் அழித்துவிட்டு அல்லது மறந்துவிட்டு இன்பமாக வாழ இயலவில்லையே என்று கதறுகின்றோம். இது எந்த வகையில் சரியாகும் என்று எண்ணி பாருங்கள். நாம் நம்முடைய மரபுகளை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் நாம் நம் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியை முறையாக கற்பிக்க வேண்டும். இன்றைய சூழலில் தாய்மொழி அறிவு கடைநிலையில் இருக்கின்றது. இதே நிலை நீடித்தால் இன்னும் ஓரிரு நூற்றாண்டுகளில் தமிழ் மொழியின் நுட்பங்களை அறியாத சமூகம் உருவாகிவிடும். உதாரணத்திற்கு ஒன்றை ஒன்றை கூறுகின்றேன். தொல்காப்பியம் என்ற அற்புதமான இலக்கண நூலில் இல்லாத செய்திகளே இல்லை. அது நம் தமிழ் மரபின் கருவூலக பெட்டகம் என்று கூறலாம். ஆனால் தொல்காப்பியம் பள்ளி குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தப்படவில்லை. மிக கடினமாக இருக்கின்றது என்று காரணம் கூறுகின்றார்கள். வயது முதிர்ந்து பற்கள் விழுந்துவிட்ட பிறகும் கடலை மிட்டாயை உடைத்து தூளாக்கி சுவைக்க விருப்பம் கொண்ட நாம் ஏன் தொல்காப்பியத்தை எளிமைப்படுத்தி குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தக்கூடாது என்று கேட்கின்றேன். மெய்யியல், இறையியல் போன்றவைகள் ஒரு சமூகத்தின் இரு முக்கிய தூண்கள். இவைகளை முறையாக போதிக்காமல் உலகியலாக பொருள் ஈட்டும் நோக்கத்துடன் கற்பிக்கப்படுகின்ற கல்வியால் எந்த பயனும் இல்லை. மெய்யியல், இறையியல் கல்வி என்பது குழந்தை பருவம் முதலே கல்வியாக போதிக்கப்பட வேண்டும். இதை செய்ய தவறும் பட்சத்தில் நாம் நம் மரபு பொக்கிஷங்களை இழக்க வேண்டியதிருக்கும். கடந்த சில பதிவுகளில் குரு நமச்சிவாயரின் வரலாற்றை மிக சுருக்கமாக கூறியிருக்கின்றேன். இவைகளை குழந்தைகளுக்கு கூறுங்கள். உடனே இதனால் என்ன பயன் விளையும் என்று கேட்பீர்கள். குழந்தைகளுக்கு இறை பக்தி கூடும் என்று நான் கூற மாட்டேன். ஆனால் முழு ஒப்படைப்பு என்றால் என்ன, குரு பக்தி என்றால் என்ன, பொருள் பற்று இன்றி வாழ்வது எப்படி, அகந்தை அகங்காரம் இன்றி வாழ்வது எப்படி போன்ற கேள்விகளுக்கு விடை அவர்களுக்கு கிடைத்துவிடும்.
இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்கள் பசுமரத்தாணி போல குழந்தைகள் மனதில் பதிந்துவிட்டால் அவைகள் அவர்களின் எதிர்கால வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது உதவும் என்று கூறுகிறேன். சமூக குற்றங்கள் குறையும். உண்மையான ஆன்மீகம், உண்மையான இறையியல் என்ன என்பதையும் அவர்கள் உணர்வார்கள். அருளாளர்களின் அனுபவ மொழிகளை கேட்பதாலும் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படிப்பதாலும் நம்மிடையே உள்ள பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் விலகுகின்றன. இந்த மூன்றும் நம்மிடையே இல்லை என்றால் நாம் நம் உண்மை இயல்பில் இன்பமாக மட்டுமே வாழ இயலும். எனவேதான் நம் மரபு குறித்த செய்திகளை தொடர்ந்து படித்தும் கேட்டும் பரப்பியும் வர வேண்டும் என்று கூறுகிறேன். சமூகத்தில் நல்லதொரு மனமாற்றம் நிகழ்ந்து இன்பமான சமூகம் மலர குரு நமச்சிவாயரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.